BASIC அடிப்படை கற்றல். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மீட்டரில் வீசம் முதல் அடி வரை கற்றுக்கொள்ளலாம் வாங்க. இப்போ இந்த இன்ச்சு ஸ்டேப்பில் ஒன்று பை பதினாறு ஈக்குவல் அப்படின்னா வீசம்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் இருக்கிறதுக்கு நூலுன்னு சொல்லுவாங்க. ஒரு நூலோட கணம் தான் வீசம்னு சொல்லுவாங்க. சரிடா, இது எப்படி இந்த ஒன்று பை பதினாறு வீசம்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வீடியோ எண்டில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்று பை எட்டு அரைக்கால், ஒன்று பை நாலு கால், மூணு பை எட்டு கால் அரைக்கால், ஒன்று பை ரெண்டு அரை, அஞ்சு பை எட்டு அரை அரைக்கா, மூணு பை நாலு முக்கால், ஏழு பை எட்டு முக்கால் இருக்கா, ஒன்று ஒரு இன்ச். பன்னெண்டு இன்ச்சு கொண்டது ஒரு அடி, பதினஞ்சு இன்ச்சு கொண்டது ஒன்றே கால் அடி. அது மாதிரி ஒன்றரை அடினா பதினெட்டு இன்ச்சு. அப்போ ரெண்டு அடினாக்கா இருபத்தி நாலு இன்ச்சு வரும். ஓகேங்களா? மூணு இன்ச்சுனா கால் அடி, ஆறு இன்ச்சுனாக்கா அரை அடி, பன்னெண்டு இன்ச்சுனாக்கா ஒரு அடி. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. கால் இன்ச்சில் நாலு கோடு இருக்கும், அதில் ரெண்டு கோடு அரைக்கா, ஒரு கோடு வந்து வீசும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜீரோலேருந்து நாலு கோடு வந்து கால் இன்ச்சு, அந்த கால் இன்ச்சுலேருந்து அடுத்த கால் இன்ச்சு ஆட் பண்ணாக்கா அரை இன்ச்சு ஆயிரும். அதுக்கப்புறம் முக்கால், ஒன்றே கால், ஒன்றரை, ஒன்றே முக்கால், ரெண்டு, ரெண்டே கால், கால் ரெண்டரை, இப்படியே போயிட்டுருக்கோம். அப்புறம் வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒன்று பை பதினாறு எப்படி வரும்னு சொல்லியிருந்தேனே. மீட்ரு எடுத்து ஜீரோலேருந்து ஒரு இன்ச்சுக்குள்ளார எத்தனை ஒரு நூல் வருதுன்னு எண்ணி பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி ஏற மார்க் போட்டிருக்கேனே, அதில் எண்ணிங்கன்னா அந்த பதினாறு கோடு வரும். பதினாறு நூலு கொண்டது ஒரு இன்ச், அதனால தான் ஒன்று பை பதினாறுன்ட்டு சொல்கிறோம். எட்டு அரைக்கால் கொண்டது ஒரு இன்ச்சு. சரி, இந்த அரைக்காய் எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கால் இன்ச்சில் ஒரு பாதி அரைக்காய். அப்போ ஒரு இன்ச்சில் எத்தனை அரைக்கானாக்கா எட்டு அரைக்காய் இருக்கும். எட்டு அரைக்காய் கொண்டது ஒரு இன்ச்சு. அப்போ நம்ம ஒன்று பை எட்டுன்னு எழுதுகிறோம். இப்போ மூணு பை எட்டு கால் அரைக்கானா எப்படி?
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கால் இன்ச்சில் ரெண்டு அரைக்கா இருக்குது. அப்போ ரெண்டு அரைக்கோட இன்னொரு அரைக்கா சேர்த்திங்கன்னா மூணு அரைக்கா வந்துடுது. அப்போ கீழே வந்து மூணு பை எட்டு கால் அரைக்கா. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு இன்ச்சில் பாதி வந்து அரை இன்ச்சு, அதனால் ஒன்று பை டூ. அடுத்து முக்கால் மூணு பை நாலுன்னு சொல்லியிருந்தாங்களா. இப்போ வந்து ஒரு இன்ச்சில் எத்தனை கால் இருக்குது? நாலு கால் இருக்குது. அதில் ஒரு கால் போச்சுன்னா முக்கால். அப்போ எத்தனை கால் இருக்குது? மூணு கால் இருக்குது. மூணு கால் இருக்கிறதுனால நம்ம மூணு பை நாலு முக்கால்னு போடுறோம். சரிங்க, இப்போ மூணு பை நாலு முக்கால் போட்டாச்சு. அப்போ நீங்கள் இந்த ஏழு பை எட்டு முக்கால் ரேக்கான்னு சொன்னீங்களே, அது எப்படின்னாக்கா முக்கால் இன்ச்சில் ஆறு அரைக்காய் இருக்குது. அப்போ அதோட இன்னும் ஒரு அரைக்காய் சேர்த்தா ஏழு அரைக்காய் ஆயிடுச்சு. அப்போ ஏழு பை எட்டு. ஒரு இன்ச்சில் எத்தனை அரைக்காய்? எட்டு அரைக்காய். எட்டு அரைக்காவை கீழே போடுறோம் எட்டு. இப்போ என்ன நம்ம பார்த்தோம்னாக்கா ஒன்று பை பதினாறு பார்த்தா வீசும், ஒன்று பை நாலு பார்த்தாச்சு, மூணு பை எட்டு பார்த்தாச்சு, ஒன்று பை ரெண்டு பார்த்தாச்சு, பை எட்டு பார்த்தாச்சு, மூணு பை நாலு பார்த்தாச்சு, ஏழு பை எட்டு பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய், டாட்டா, நன்றி, வணக்கம்.